ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு இந்த நாளிலும் கூட ஒரு மெகா மெடிக்கல் கேம்ப் வைக்கும்படியாக, ஒரு பெரிய கேம்பை, மெடிக்கல் கேம்ப் வைக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். தாகூர் மெடிக்கல் காலேஜ் மற்றும் மருத்துவமனை அவர்களோடு கூட சேர்ந்து நன்மைகளின் கரம் அறக்கட்டளை, என்னுடைய ட்ரஸ்ட்டு ஃபவுண்டர் நான் தான், நன்மைகளின் கரம் அறக்கட்டளை ட்ரஸ்ட்டும் சேர்ந்து இன்னும் மாற்றுத்திறனாளிகள் சேனை ட்ரஸ்ட்டு, ஜோசப் அகாடமி ட்ரஸ்ட்டு, நம் வாழ்வார் தொண்டு நிறுவனம், இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒரு மெகா கேம்பை ஒன்றை வைக்க கர்த்தர் கிருபை செய்தார். இதை வைப்பதற்கு என் அன்பு தேவப்பிள்ளை ஒரு காரணம் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி, இதையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக ஏவப்பட்டு ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அந்த ட்ரஸ்ட் மூலியமாக தான் இன்றைக்கு இந்த மெடிக்கல் கேம்ப் வைத்திருக்கிறோம். அவைகளில் சில புகைப்படங்கள். பிரியமானவர்களே, பார்த்தீங்களா? ஏன்னா வேதவசனமும் அதை தான் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 38வது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி. அல்லேலூயா. நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கும்படியாக அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த நன்மையை செய்யும்படியாக தான் ஆண்டவர் நன்மைகளின் கரம் அறக்கட்டளை என்கிற ஒரு பெயரை கொடுத்து இந்த சோசியல் ஒர்க்கை செய்யவும் கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதில் ஒரு விசேஷித்த காரியம் என்னென்ன, இந்த ட்ரஸ்ட் மூலியமாய் அநேகர் நீங்களும் நன்மை செய்ய முடியும். எப்படின்னு சொன்னால், என்னுடைய ட்ரஸ்ட்டிலே 80G வரி விலக்கு ஐடிஏ கட்டும்படியான வசதி உண்டு, அதற்குரிய லைசன்ஸ் உண்டு, 80G வாங்கி வைத்திருக்கிறோம். நீங்கள் உதவி செய்ய விரும்புகிற பிள்ளைகள், நானும் இந்த ட்ரஸ்ட்டோடு இணைந்து நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால் எங்கள் ட்ரஸ்ட்டை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதற்குரிய விவரங்களை நாங்கள் சொல்ல முடியும். ஆகையால் தான் என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த அழைப்பு உங்களுக்கும் கொடுக்கிறேன். இயேசு சாமி நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ள அந்த நன்மையை இன்றைக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதை தொடர்ந்து செய்யும்படியாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை இல்லாமல் இருக்கலாம், பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்யவும், பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிற உங்களை விடுவிக்கவும் இயேசுவாலே கூடும். அதற்காகவே அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகையால் அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து, ஆண்டவரே எனக்கும் ஒரு நன்மை செய்யுங்க, இந்த பிசாசின் பிடியிலிருந்து, இந்த மாந்திரிக செய்வன கட்டுகளிலிருந்து, இந்த சூனியத்தின் ஆவியிலிருந்து, ஏவலின் ஆவியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாங்க என்று சொல்லி நீங்கள் கேட்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய இயேசுவாலை கூடும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நன்மை செய்கிறவாளை சுற்றித் திரிகிறவர் நீர் சுற்றித் திரிந்தீர். அந்த நன்மையை செய்யும்படியாக கர்த்தர் எங்களுக்கும் கிருபை செய்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த ஆண்டவரே மெகா மெடிக்கல் கேம்ப் நடத்தும்படியாக கர்த்தர் கிருபை செய்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய அபிஷேகம் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா தடைகளையும் உடைத்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே நன்மை இல்லாதபடிக்கு பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிறார் யாவரையும் கர்த்தர் விடுவிக்கும்படியாக செபிக்கிறேன். அற்புதத்தை செய்யுங்க. இந்த நாளிலும் கூட சுவாமி பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு போதகர்களுக்காக, ஊழியங்களுக்காக, சபைகளுக்காக செபிக்கிறேன். நன்மை செய்தருளும். இந்த நாளிலும் ஆண்டவரே வந்த ஆண்டவரே நன்மைகளின் கரம் ஆண்டவரே இந்த மெகா கேம்ப் நடத்தின, மெடிக்கல் கேம்ப் நடத்தின ஆண்டவரே இதில் வந்து பங்கு பெற்ற ஒவ்வொரு மக்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே வந்த ஒவ்வொரு டாக்டர் நர்சஸ்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே அப்பா அறக்கட்டளையுடைய ஒவ்வொரு ட்ரஸ்டிகளுக்கும் ஃபவுண்டர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நன்மையை செய்ய முன் வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே தாராளமாய் முன்வர கர்த்தர் நீர் கிரியை செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.